வணக்கம், நமஸ்காரம். நாம் திருவாசகத்தில் இன்று சில விஷயங்கள் பார்க்கலாம். திரு அண்டப்பகுதி ரொம்ப விசேஷமானது. நம்ம சனாதனத்தை பற்றி அறகுறையாக தெரிஞ்சுக்கிட்டவங்க சிவலிங்கத்துக்கு அர்த்தம் என்னன்னு புரியாமல் அவங்களுடைய கற்பனையை இல்லை அவங்க வேற்று மதத்தில் இருந்து அந்த வேற்று மத விஷயங்களை அறகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒரு கருத்தை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, இதுதான் சிவலிங்கத்துக்கு அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடியே திருவாசகம் இன்ட்ரடக்ஷன்லேயே முதல் பகுதியிலேயே அந்த படத்தோடு காமிச்சிருந்தேன். கூகுள் பண்ணினீங்க அப்படின்னா ஷேப் ஆஃப் the universe அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்பெரிக்கல் ஷேப்பில் சிவலிங்கத்தை படுத்தா போல் இருக்கிற ஷேப், ஸ்பெரிக்கல் ஷேப், முட்டை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் அண்டம். சான்ஸ்கிரிட்டில் பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்கிறது. பிரம்மனுடைய முட்டை அப்படின்னா பிரம்ம முட்டை போட்டாரா அப்படின்லாம் கேலி கிண்டல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுலாம் அர்த்தம் கிடையாதுங்க. என்ன சொல்கிறோம் அப்படின்னா பிரம்மன் சிருஷ்டித்தது அப்படின்னு அர்த்தத்தில் சொல்கிறது. அது இந்த உலகம் பூரா, அந்த உலகம் இல்லை பிரம்மாண்டம் அப்படின்றப்போ இந்த பிரபஞ்சம் ஏன் சிவலிங்கம், அதை படைத்தவர் பிரம்மா அப்படின்ற ஒரு அர்த்தத்தில் தான் சொல்கிறது. ஸோ சிவலிங்கம் அப்படின்னா அந்த உலகமே பிரம்மாண்டமாக இருக்கிறதே, பிரபஞ்சமே முழுக்க முழுக்க இறைவன்தான் அப்படின்றதான் அர்த்தம். It's all a symbolic meaning. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம சனாதனத்தை பற்றி கல்லை கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். இறைவன் அளவிட முடியாதவர், இன்ஃபைனைட் அப்படின்றப்போ ஏதாவது ஒன்று நம்ம ஆரம்பத்தில் நமக்கு வேண்டியிருக்கு. இந்த சுவாமி விவேகானந்தர் கூட சொல்லுவார், ஒரு ராஜா கேட்டார், என்ன நீங்கள் கல்லை கும்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவருடைய காவலாளிகிட்ட சொன்னார், அந்த ராஜாவுடைய படம் அதில் போய் காரி உமிழ்ந்துக்கோ துப்பிக்கோ அப்படின்னு. அது எப்படி என்னால் பண்ண முடியும், அது ராஜாவோட படமாச்சே, நான் பண்ணினேன்னா எனக்கு தண்டனை கிடைக்கும் அப்படி. அது பேப்பர் தானே, வெறும் பேப்பர் தானே, அதில் ஏதோ கலர் வர்ணம் பூசி இருக்கிறாங்க அவ்வளோ தானே, அதில் துப்புறதுக்கு உமிழ்ந்து போடுறதுக்கு உனக்கு ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு அந்த ராஜாவுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. ஸோ எப்படி ஒரு பிரதிபிம்பமாக ஒரு படம் இருக்கோ அதே மாதிரி தான் இறைவனுடைய பிரதிபிம்பமாக ஒரு சிலையை வைக்கிறோம். அதுக்கப்புறம் அதுக்கு பூஜை பண்ணுற இது இருக்கிறப்ப அதுக்கு கொஞ்சம் சக்தி கிடைக்குது, அது வேறு விஷயம். ஸோ அவர்தான் இறைவன், மற்றதெல்லாம் இறைவன் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறதே கிடையாது. எல்லாமே இறைவன். அதில் ஒரு கோயிலில் நம்ம ஆகமங்கள் பண்ணி மந்திரங்கள் எல்லாம் பண்ணி அதெல்லாம் பண்ணுறப்போ அந்த கல்லானது இறைவனாக நாம் பாவிக்க ஆரம்பிக்கிறோம். அப்போது அதுக்கு சக்திகள் வர ஆரம்பிக்குது. இல்லைன்னா இத்தனை வருஷம் இத்தனை ஆயிரம் கழிச்சும் எத்தனையோ கோயில்களில் நிலைத்து நிற்குமா? நாமளே இதெல்லாம் பார்க்குறோம். யாரோ வெள்ளைக்காரன் வந்தால் புல்லை தின்னுச்சு நந்தி பகவான், இது என்ன கவு புல் அப்படின்னு கேலி பண்ணால் கிண்டல் பண்ணா அப்படின்லாம் பார்க்குறோம். அந்நியர்கள் வந்து நமது கோயில்களை கேலி செய்த போதெல்லாம் அங்கங்கே இருக்கிற நம்ம பக்தியை பொறுத்து அதெல்லாம் வெளிப்பட்டிருக்கு, இறை சக்தி அந்த கல்லில் இருந்து. ஸோ அது வந்து சொல்லுவாங்க இல்லையா, மகாவிஷ்ணு சொன்னாராம், பிரகலாதன் மாதிரி ஒரு பக்தன் இருந்தால் நான் கல்லிலிருந்து வெளிவருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் சனாதனம் அப்படின்றது. ஸோ இது எதுக்கு இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, அண்டப்பகுதி நுண்டை பிறக்க மலப்பெரும் தன்மை வளப்பெருங்காட்சி அப்படின்னு திருவாசகத்தில் திரு அண்டப்பகுதி ரெண்டாவது சாப்டர் மூணாவது சாப்டராக பண்ணியிருக்காங்க. அதற்கு விளக்கம் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். சித்பவானந்த சுவாமி இது அற்புதமான இந்த விளக்கங்கள். உருண்டு திரண்டு அக்னி காற்றாய் இருப்பது சூரியன், அதனிடத்திலிருந்து சிதறி வந்து குளிர்ந்து இறுகி இருப்பது நில உலகம். அதே விதத்தில் சுத்த சைத்தன்யமாய் இருப்பது சிவம். அந்த சிவனிடத்திலிருந்து ஜடசக்தி வந்துள்ளது. ஜடசக்தி பஞ்சபூதங்கள் ஆயின. பஞ்சபூதங்களிலிருந்து எண்ணற்ற அண்டங்கள் உண்டாயின. எண்ணற்ற அண்டங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் ஏதோ ஒரே ஒரு யூனிவர்ஸ் ஷேப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். எண்ணற்ற அண்டங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவை யாவும் சிவனாருக்கு உடலாக அமைந்துள்ளது. எண்ணற்ற இன்ஃபைனைட் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லணும். அப்போது அத்தனையும் சிவனுக்கு உடல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதலால் அவைகளை திரு அண்டம் என அழைப்பது முறை அப்படின்றாங்க. அண்டம் எனும் சொல் உருண்டை அல்லது முட்டை வடிவில் இருப்பது என பொருள்படுகிறது. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுன்னா யாராவது இந்த சிவலிங்கத்தை பற்றி கண்ணா பின்னான்னு எழுதுகிறத ஏற்றுக்க முடியுமா? விஷயம் தெரியாதவங்க தான் அதெல்லாம் நிஜம்னு சொல்லிக்கிட்டு அதை வேறு நமக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் கொடுமையாக இருக்குது. இப்போ அதுக்காக தான் இதெல்லாம் நான் நமக்கு தெரிஞ்ச இந்த சில விஷயங்களை ஷேர் பண்ணுறது. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க சனாதனம் என்ன சொல்லுது அப்படின்னு. எவனோ ஒருத்தன் நம்ம நாட்டுக்கு வந்து அந்நியர்களாக இருந்தவர்கள், அந்நிய மதத்தை போதிக்கிறதுக்கு வந்தவங்க சனாதனை பற்றி கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் நம்ம விட்டுக்கிட்டு இருக்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. நாம் என்ன உண்மைன்னு தேடணும், கண்டுபிடிக்கணும். அதுக்கு நல்ல புத்தகங்களை படிக்கணும். யாரோ ஒருத்தர் சொன்னார் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் அதனுடைய விளக்கம் என்ன, இப்படியெல்லாம் இருக்குமா, நம்ம முன்னோர்கள் இப்படியெல்லாம் இருக்கிறதையால் இது பண்ணினாங்க, போற்றினாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கணும். ஸோ அதுக்காகத்தான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரியான ஆழ்ந்த சிந்தனைகள் வேற்று எந்த மதத்தில் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. இருந்ததுன்னா அவங்க இந்த மாதிரிலாம் கேலி கிண்டல் பண்ண மாட்டாங்க அப்படின்றது என்னுடைய கருத்து. எங்கேயோ தப்பு நடக்கிறதுனால தான் மற்ற மதத்தை சேர்ந்தவங்க இங்கே வந்து நம்மளதெல்லாம் கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா மதமும் ஒன்று தான், எல்லா மதமும் இதுன்னு நாம தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். மற்ற மதத்தை சேர்ந்தவங்கெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஏன் மதம் மாற்றுறாங்க, ஏன் கேலி கிண்டல் பண்ணுறாங்க, அதில் ஏதோ அர்த்தம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். இல்லை உனக்கு பிடிக்கலைன்னா, கண்டுபிடிக்க இஷ்டம் இல்லைன்னா விட்டுரு. அதுக்காக கேலி கிண்டல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காது. அப்போ உன் மதத்தில் ஏதோ தவறு இருக்கிறதுனால தானே கேலி கிண்டல்லாம் பண்ணுறீங்க சனாதனத்தை பற்றி என்ன விஷயம்னே தெரிஞ்சுக்காம. அந்த மாதிரியான கேலி கிண்டலை நம்ம ஆளுங்க சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது அதை விட கொடுமை. இவன் மதம் மாறிட்டுனா அதை கேலி கிண்டல் பண்ணுறான்னா நம்ம ஆளுங்க இந்து மதத்தில் இருந்துக்கிட்டே அந்த கேலி கிண்டலுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தாளம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஜிஞ்சா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் வருத்தமாக இருக்குது. என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஸோ அந்த அண்டப்பகுதியில் நிறைய சொல்கிறாங்க. திருவாசகம் அப்படின்ற ஒரு கடல். இப்போ நான் இன்னொரு பகுதி படிக்கலான்னு தோணுது, காருண்யத்து இரங்கல். காருண்யத்து இரங்கல்ல ரொம்ப ஒரு அற்புதமான பாடல் என்னை ரொம்ப டச் பண்ணினது. அதனால் அதை, ஏன்னா நிறைய எல்லாமே சூப்பரான வரிகள் தான். திருவாசகம் எனும் தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்கங்கே நமக்கு கண்ணில் பட்டது, அதை பார்க்குறப்போ அதை ஷேர் பண்ணணுன்னு தான் அதில் பதிவிடுறேன். 70வது காருண்யத்து இரங்கல் 70வது பகுதி பாட்டு. போற்றி இப்புவன நீர்த்தி காலொடு வானமானாய், போற்றி எவ்வுயிர்க்கும் தோற்றம் ஆகி நீ தோற்றம் இல்லாய், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈறு ஆய் ஈறு இன்னமானாய், போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்கையானே அப்படின்றார். அற்புதமான வரிகள் அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா இவர் எப்படி சொல்கிறார் பாருங்க, நீர் தீ கால் காற்று வானமாகி அப்படின்றார். இதெல்லாமே பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்கிறோமே, இந்த பஞ்சபூதங்கள் அத்தனையும் சிவன். அதனால தான் நம்ம நீரை கங்காதேவி அப்படின்னு போற்றி வழிபடுகிறோம், காற்றை நாம் வழிபடுகிறோம், நிலத்தை நாம் வழிபடுகிறோம். எல்லாமே ஏன்னா இறைவன் இல்லாதது எதுவுமே கிடையாதே, அதுதான் அர்த்தம். இப்போ நம்ம அசுத்தம் பண்ணுறோமா அப்படின்னா அசுத்தம் பண்ணுறதுக்கு அதுக்கானால தான் அந்த மந்திரம் ஒன்று சொல்லிட்டு நம்ம பூமியை கூட தோண்டுறோம். அதை புரிஞ்சுக்கணும். பூமி பூஜை ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணுறோம் அப்படின்றத ஒரு பிராயச்சித்தம் மாதிரி பண்ணிட்டு தான் அந்த பூஜை பண்ணுறாங்க. எந்த விஷயமும் எடுத்தாலும் அதனால தான் எல்லாமே சுத்தமாக வச்சுருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறது. ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ என்வாயன்மெண்டல் சயின்ஸ் அப்படின்னு வெள்ளைக்காரன் வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்குறான். இதுதான் சனாதனம் ஆயிரம் ஆயிரம் யுகம் யுகமாக சொல்லிக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் தூய்மையாக வச்சுருங்க, எல்லாம் இறைவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு, 5 பூதங்களாகி இருக்கிறது இறைவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறாங்க பாருங்கள், எவ்வுயிர்க்கும் தோற்றமாகி நீ தோற்றம் இல்லை. இது இந்த வரி தான் எனக்கு ரொம்ப டச் பண்ணினது. ஏன்னா அற்புதமாக இருக்குது. எல்லா உயிர்க்கும் தோற்றத்தை கொடுத்துட்டு ஆனால் நீ தோற்றம் இல்லாமல் இருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறது, கடவுள் என்ன உருவம் உள்ளவரா கல்லானவரா அப்படின்னா இங்கே தான் தெளிவாக சொல்கிறாங்களே, தான் தேடணுன்றது நம்ம சனாதனத்தில் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா உயிர்லையும் இறைவன் இருக்கிறார். பஞ்சபூதங்களில் மட்டும்தான் இறைவன் இருக்கிறாரு நம்ம மதம் சொல்லலை. கல்லில் தான் இருக்கிறாரு, கடலில் தான் இருக்கிறாரு, நீரில் தான் இருக்கிறாரு, நெருப்பில் தான் இருக்கிறாரு, ஆகாயத்தில் தான் இருக்கிறாரு அப்படின்னு மட்டும் சொல்லலை. எல்லாமே இறைவன் தான். அந்தந்த இடங்களில் இருக்கிற காற்றில் இருக்கிற மீன்லேயும் இறைவன் இருக்கிறார், மனுஷனிலையும் இருக்கிற எல்லா உயிரும் அப்படின்னு சொல்லிட்டார். அமீபியாக சரி, எந்த உயிரினாலும் சரி, எல்லா உயிரிலும் இறைவன் இருக்கிறார். அந்த உயிருக்கு தோற்றம் இருக்கா இல்லையா? மனுஷனுக்கு ஒரு தோற்றம் இருக்குது, விலங்குகளுக்கு ஒரு தோற்றம் இருக்குது, மரம் செடி உலகுக்கு ஒரு தோற்றம் இருக்குது, அத்தனைக்கும் தோற்றம் இருக்குது. அத்தனை உயிர்களுக்கும் தோற்றத்தை கொடுத்து, ஆனால் இறைவனுக்கு தோற்றம் இல்லை.
அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கு. So another way is to say formless இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஃபார்ம்லெஸ் மட்டும்தானே அப்படின்னா தோற்றம் இருக்குது, ஃபார்மும் இருக்குது. ஏன்னா இந்த உயிர் எல்லாத்துலையும் இறைவன் தான் இருக்கிறாரு அப்படின்னால அவங்க அதையும் ஒரு ஷேப் தானே, ஃபார்ம் தானே, அதனால் ரெண்டுமே இருக்குது இறைவனுக்கு. ஸோ தோற்றமாகி நீ தோற்றம் இல்லாய் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது ரொம்ப அற்புதமாக இல்லை. மற்றவங்களுக்கெல்லாம் உயிர் கொடுத்து ஒரு ஷேப் கொடுத்துட்டு உன்னுடைய தோற்றம் எதுன்னு கேட்டால் சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு அவர் அற்புதமாக சொல்கிறார். அதுக்கப்புறம் இன்னொரு வரி சொல்கிறார் பாருங்கள், எல்லா உயிர்க்கும் ஈறு ஆய் ஈறு இன்னமானாய் அப்படின்னா, ஈறு அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தேன் அப்படின்னா முடிவு அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ எல்லா உயிர்க்குமே ஒரு முடிவு இருக்குது. மரமுக்கும் இருக்குது, யானைக்கும் இருக்குது, மனுஷனுக்கும் இருக்குது, நமக்கும் இருக்குது. இறந்து போயிடுவோம், எல்லாமே இறந்து போயிடும், முடிவு இருக்குது. ஆனால் இறைவனுக்கு முடிவில்லை. அதனால தான் இந்த தர்மத்துக்கே சனாதன தர்மம், முடிவில்லாதது, எட்டர்னல் தர்மம் அப்படின்றது. ஏன்னா இறைவன் இருந்து கொண்டே இருக்கிறார், அந்த இறைவன் முடிவில்லாதவர் அப்படின்றதான் அர்த்தம். ஸோ அந்த ரெண்டு வரிகளும் அற்புதமாக இருந்தது. மறுபடியும் அது படிக்கிற, எவ்வுயிர்க்கும் தோற்றமாகி நீ தோற்றமில்லாய் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈறு ஆய் ஈறு இன்னம் ஆனாய். அப்புறம் போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கிறார், ஐம்புலன்களால் நம்மளால் இறைவனை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்றதையும் சொல்கிறாருங்க. 5 சென்சஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த 5 சென்சஸை வச்சு இறைவனை நம்ம கண்டுபிடிச்சிட முடியுமா அப்படின்னா முடியாது அப்படின்றத மாணிக்கவாசகர் திருவாசகத்தில் சொல்றார். போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்கையனே அப்படின்றாரு. அற்புதமான இந்த வரிகளையும் படித்து அதுக்கப்புறம் இன்னொரு திருவாசகம் அப்படின்னாலே ஒரு சொல்லுவாங்க, நிறைய இடத்துல மாணிக்கவாசகர் நான் பண்ணுறது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நாயை விட கேவலமாக இருக்கிறேன், என்னையெல்லாம் நீ ஆட்கொண்டாய் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்கிறாரு. அந்த மாதிரி ஒரு பேசேஜ், ரொம்ப அற்புதமான வரிகள். யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உன்னை வந்து உறும் ஆரே அப்படின்னு அற்புதமாக மாணிக்கவாசகர் தேன் அப்படின்னு சொல்கிறோமே, தேனை விட இனிமையானவர் இறைவன் அப்படின்னு சொல்லி அற்புதமாக சொல்கிறாரு. அந்த வரிகளை பார்த்தோன்னா டச்சிங்காக இருக்குது. யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய் அப்படின்றாரு. நாமெல்லாம் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஏதோ நம்ம அன்பு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சாமி கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் நிஜமாவே அது கிடையாது. ராமகிருஷ்ணன் சொல்கிறார், சுவாமி விவேகானந்தர்கிட்ட ஒரு தேன் பாட்டிலில் ஈ வந்து எப்படி தேனை குடிக்கணும் அப்படின்னா அதுக்குள்ளேயே விழுந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மேலெல்லாம் நின்றுக்கிட்டு இருந்தால் போதாது, அதுக்குள்ளேயே விழுந்துடணும். அதுதான் ரமண மகர்ஷி எப்படி சொல்கிறாரு, நம்மளுடைய ஆணவத்தை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆணவத்தை இல்லாமல் பண்ணுறது, டெஸ்ட்ராய் பண்ணுறது. அது அப்போ தான் நம்மளால் இறை அனுபூதியை நிஜமாகவே அனுபவிக்க முடியும் அப்படின்றதுக்கான விஷயம். அப்போது மேலால் நின்றுக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பொய் தான். அதனால தான் சொல்கிறார், யானே பொய், நானும் பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே, அழுதால் உன்னை பெறலாமே அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் சொல்லுவாங்க அப்பா அம்மாலாம், அழுதால் உன்னை பெறலாம். இறைவனை அழுதான்னா இதே தான் ராமகிருஷ்ணர் சொல்லுவார். எப்படின்னா, ஒரு குழந்தை வந்து அம்மாவை நினைத்து அழுது கொண்டு இருந்தாங்கன்னா அந்த அம்மா உடனே வந்து ஓடி வந்து அந்த குழந்தையை தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நாம் இறைவனை அழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே இன்னொரு இடத்துல சொல்கிறாரு, குடம் குடமாக அவருடைய வார்த்தைகள் இதெல்லாம், குடம் குடமாக மனுஷன் எது எதுக்கோ எல்லாம் கவலைப்பட்டு அழுதுகிட்டு இருக்கிறான், ஆனால் இறைவனை காணவில்லையே, இறைவா உன்னை நான் பார்க்க வேண்டும் அப்படின்னு யாராவது அழுகுறாங்களா அப்படின்னு ராமகிருஷ்ணர் கேட்குறாரு. ஏன்னா அந்த மாதிரி அழுதா இறைவனை பார்க்க முடியும் அப்படின்றதான். இந்த மாதிரி மகான்கள் எல்லாம் அதான் சொல்லியிருக்கிறாங்க. இறைவனை பார்க்க வேண்டுமென்றால் உருகி உருகி இறைவனை நினைத்து நினைத்து அழ வேண்டும். அதுதான் உண்மையான கவிதைகள் எல்லாம். இன்றைக்கு தமிழ் சினிமாக்கள் ஏதோதோ யார் யாரையெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க கவிக்கு. ஆனால் உண்மையிலேயே கவி சக்கரவர்த்தி என்ற கம்பர் ராமாயணம் இயற்றினவரும் இந்த மாதிரி திருவாசகம் இயற்றிய மாணிக்கவாசகர் இவங்க தான் நிஜமான கவி. எப்படி அற்புதமான வரிகள் இருக்குன்னு பாருங்கள். யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே, தேனே அமுதே. எப்படி போடுறாங்கன்னு பாருங்கள். அமுது அப்படின்னாலே எட்டர்னல் அப்படின்னு அர்த்தம். கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அப்படின்னு போடுறாங்க. எப்படியெல்லாம் வார்த்தைகள் இருக்கும். தேனே மானே அப்படின்னு இன்னைக்கு நம்ம எது எதுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். இந்த பாரத பூமியில் தமிழ் தேசத்தில் எத்தனை மாதிரியெல்லாம் இறைவனை போற்றி இருக்கிறாங்கன்னு பாருங்கள். மானே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறே, இறைவா உன்னையே சரணாகதி அடைய வேண்டும் அப்படின்னு திருவாசகத்தில் அற்புதமாக கொடுத்திருக்கிறாரு. தொடரலாம் திருவாசகத்தை இன்னொரு பகுதியில். ஓம் நம சிவாயா.